முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் நிலம் வைத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இப்போது வரை 1.15 கோடி பெண்கள் பயனாளிகளாக இருக்கும் நிலையில் விரைவில் பல லட்சம் பெண்கள் புதிய பயனாளிகளாக இத்திட்டத்தில் சேர்க்கப்பட இருக்கின்றன. அந்த வகையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தி முடிக்கப்பட்ட மாவட்டங்களில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்வதற்கு தகுதியான பெண்களை தேர்வு செய்யும் பணி ஜோராக நடக்கிறது. ஆகையால் இன்னும் சில மாவட்டங்களில் மட்டும் இறுதிக்கட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அதாவது நவம்பர் 14ஆம் தேதியோடு அனைத்து முகாம்களும் நிறைவு பெற இருக்கிறது. எனவே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்கும் மாவட்டங்களில் யாரேனும் இன்னும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் உடனே விண்ணப்பிக்கவும். முகாம்கள் நடந்த மாவட்டங்களில் பயனாளிகளை தேர்வு செய்வதற்கான பணிகளை அரசு மும்முரமாக செய்ய தொடங்கிவிட்டது. ஆகையால் விண்ணப்பித்த பெண்கள் பலரும் தங்களுக்கு ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்குமா கிடைக்காதா என ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு எல்லாம் நவம்பர் முதல் வாரத்தில் அல்லது இரண்டாவது வாரத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் பயனாளிகளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்ற அதிகாரப்பூர்வ மெசேஜ் அரசிடமிருந்து சென்றுவிடும். இருப்பினும் நிலம் வைத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் போது தாங்கள் நில ஆவணங்கள் எதையும் இணைக்கவில்லையே, இதனால் தங்களின் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுவிடுமோ என பயத்தில் உள்ளனர். அவர்கள் உண்மையில் பயப்பட தேவையில்லை. 5 ஏக்கர் நன்செய், 10 ஏக்கர் புன்செய் என்ற அளவில் இருப்பவர்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக சேர்க்கப்படுவார்கள். அவர்களுக்கும் அரசு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ரூபாய் 1000 மாதந்தோறும் கிடைக்கும். நிலம் வைத்திருப்பவர்கள் நில ஆவணங்களை இணைக்க தேவையில்லை என அரசு ஏற்கனவே தெரிவித்துவிட்டது.
அதனால் விண்ணப்பித்தவர்கள் நில ஆவணங்கள் இணைக்கவில்லையே என்ற சந்தேகம் கலந்த பயத்தில் இருக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த மகளிர் உரிமை தொகை விதிமுறைகளை பூர்த்தி செய்தால் உங்களுக்கு கட்டாயம் ரூபாய் 1000 கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். ஆகையால் நீங்கள் இந்த செய்தியை அறிந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியோடு இருங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் SIR Aadhaar அட்டை குடியுரிமைக்கான ஆதாரம் கிடைக்காது தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். அதாவது ஆதார் கார்டில் வந்துள்ள மிகப்பெரிய மாற்றம், இனி அதிகம் செலவாகும், ஆனால் பெற்றோர்களுக்கு நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஆதார் கார்டு விஷயத்தில் சில விதிமுறைகள் மாற்றப்பட்டுள்ளது. ஆதார் கார்டு அப்டேட் விஷயத்தில் வந்துள்ள மிகப்பெரிய மாற்றங்கள். அதாவது ஆதார் கார்டு வைத்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான அப்டேட் வந்துவிட்டது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது UIDAI Aadhaar card தொடர்பான சில மாற்றங்களை அறிந்துள்ளது. ஆதார் கார்டில் பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம், மொபைல் எண் போன்ற விவரங்களை இனி ஆதார் சேவை மையத்திற்கு செல்லாமலேயே ஆன்லைனில் புதுப்பித்து கொள்ளலாம். இந்த புதிய ஆன்லைன் முறை ஆதார் திருத்தங்களை வேகமாகவும் காகிதமின்றியும் பாதுகாப்பாகவும் மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆதார் அப்டேட் கட்டணங்களும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் அப்டேட் இலவசமாகி விட்டது. புதிய மாற்றத்தின்படி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி அல்லது மொபைல் எண் போன்றவற்றை மாற்றம் டெமோகிராஃபி அப்டேட் கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 75 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் கைரேகை, கருவிழி புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் அப்டேட் கட்டணம் 100இலிருந்து 125 ரூபாயாக அதிகரித்து உள்ளது. இந்த புதிய கட்டணங்கள் 2028ஆம் ஆண்டு வரை அமலில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சேவையின் தரத்தையும் தொழில்நுட்ப மேம்பாடுகளின் செலவையும் கணக்கில் கொண்டு இந்த கட்டண உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆகையால் குழந்தைகளின் ஆதார் கார்டு விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது வெளியிட்டுள்ளது. இந்த 7 முதல் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் கைரேகை மற்றும் கருவிழி பதிவுகளை இலவசமாக புதுப்பிக்கலாம். இதற்கு முன்பு இதற்கும் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. குழந்தைகளின் முகப்பானவை மற்றும் கைரேகை ஆகியவை வளரும்போது மாறுவதால் குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த அப்டேட்டுகள் வசிக்கும் அவசியம் என்று கூறப்பட்டுள்ளது. எந்த குழந்தையின் ஆதார் எண்ணும் செயலிழக்காமல் இருக்க பள்ளிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகையால் முன்னதாக ஜூலை மாதத்தில் ஆதார் அப்டேட் மற்றும் பதிவுக்கான புதிய ஆவண பட்டியலை வெளியிட்டது. இந்திய குடிமக்கள், OCI அட்டைதாரர்கள், NRIகள் மற்றும் HUF களுக்கு தெளிவான ஆவண தரநிலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு நபருக்கு ஒரே ஒரு ஆதார் எண் மட்டுமே இருக்கும் என்றும், நகல் ஆதார் கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இந்த UIDAI தெளிவாக கூறியது. அதேபோல இலவச ஆதார் அப்டேட் காலக்கெடுவும் முடிந்துவிட்டது. இனி கட்டணம் செலுத்த வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் முதலில் ஜூன் 14ஆம் தேதி வரை ஆதார் அட்டைதாரர்கள் தங்கள் ஆவணங்களை ஆன்லைனில் இலவசமாக புதுப்பிக்க அனுமதித்திருந்தது. இந்த காலக்கெடு முடிந்த பிறகுதான் இந்த வசதி நிறுத்தப்பட்டது. ஆகையால் இப்போது அனைத்து புதுப்பிப்புகளுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் பொருந்தும். சரியான நேரத்தில் புதுப்பிக்க தவறியவர்கள் இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த நிலையில் தற்போது ஆதார் கார்டில் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த மாற்றங்களை பொதுமக்களை நேரடியாக பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த வங்கி சேவைகள், மியூச்சுவல் ஃபண்டுகள், ஓய்வூதியம், அரசு மானியங்கள் அல்லது வரி ரீஃபண்ட்கள் என அனைத்து சேவைகளுக்கும் இந்த ஆதார் மற்றும் பேன் அட்டையை இணைப்பது கட்டாயமாகும் என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்கள் முகவரி, பிறந்த தேதி அல்லது மொபைல் எண் போன்ற விவரங்கள் காலாவதியானால் KYC சரிபார்ப்பில் தாமதம் ஏற்படலாம். இதற்காக இந்த புதிய ஆன்லைன் முறை வசதியாக இருந்தாலும் அதிகரித்த கட்டணங்கள் நிதி சுமையை சற்று அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆகையால் எனினும் குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் அப்டேட்டுகளை இலவசமாகியது குடும்பங்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.